ஐயோ ஐயோ, அங்க பாருங்க, வேணும் வரா. ஐயோ,
வாங்க, காப்பாத்திடலாம்.
குருவே வராதீங்க, இங்க வராதீங்க குருவே, வராதீங்க.
பயப்படாத புஜ்ஜி, நாங்க இருக்கோம். உங்களை எப்படியாவது காப்பாத்திடுறோம். என்ன நம்புறீங்களா?
என்ன குருவே இப்படி கேட்டுட்டீங்க?
இன்னைக்கு எல்லாத்தையும்
வராதீங்க குருவே. குருவே
குருவே, நாங்க தான் மாட்டிக்கிட்டோம். நீங்களாவது போயிடுங்க, போயிடுங்க குருவே, போயிடுங்க.
வாங்க வாங்க.
பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
கடவுளே, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனே தெரியலையே. ஆஹா
குருவே, உங்க வார்த்தையை மீறி வந்ததுக்கு எங்களுக்கு இது தேவைதான் குருவே. நீங்களும் ஏன் குருவே வந்து மாட்டிக்கிட்டீங்க?
அழாத புஜ்ஜி. இங்க பாருங்க, நம்ம கடைசியா ஒரு பயிற்சி செய்ய போறோம்.
குருவே, அங்க பாருங்க, வேடம் வரா. அங்க பாருங்க.
நாம ஒட்டுமொத்தமா நம்ம பலம் முழுவதையும் பயன்படுத்தி இந்த வலையோட பறக்க போறோம். மனச ஒருநிலைப்படுத்துங்க. தயாரா? ஒன்று, இரண்டு, மூன்று. இதை விட பெரிய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க. உங்களால முடியும். உங்களால பறக்க முடியும். பறங்க. வேகமா பறங்க, வேகமா பறங்க. இன்னும் கொஞ்ச தூரம் தான்.
குருவே, கால் நல்லா மாட்டிட்டு இருக்கு, வர மாட்டேங்குது.
மெதுவா, அவசரம் வேணாம், மெதுவா.
என்ன மன்னிச்சிடுங்க குருவே.
பரவாயில்ல புஜ்ஜி.
நாமெல்லாம் திரும்ப வருவோம்னு நினைச்சே பாக்கலடா.
வேடு நம்மள புடிச்சிருவானோன்னு பயந்துட்டேன்.
என்னாச்சு?
அது பெரிய கதை. முதல்ல இந்த வலைய அறுத்து விடு.
சரி. நன்றி ஜெரி, ரொம்ப நன்றி ஜெரி.
நன்றி ஜெர்ரி.
என்ன குருவே இது, எனக்கு போய் நன்றி சொல்றீங்க?
எங்களை வலையில இருந்து காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி ஜெரி.
புச்சி, அம்மு, நீங்க எல்லாரும் என்னதான் உறுதியான வீரர்களா இருந்தாலும் உங்க எல்லாரையும் திறமையா வழிநடத்தி சென்ற உங்க குருவால தான் வெற்றி பெற முடிஞ்சது.
முடிந்ததா? இன்னும் இருக்கா?
குரு வாழ்க, குரு வாழ்க, குரு வாழ்க.
அடுத்த பயிற்சிக்கு தயாரா?
தயார் குருவே.